Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த ஜூன் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, இந்த மாதம் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் அப்படி பல விஷயங்கள் வந்து வரும். அதாவது கிரகங்களிடையே சேர்க்கை வர்றது, அப்புறம் ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாள் வருது. இந்த மாதிரி இந்த மாதத்தில் நிறைய இது வந்து வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஆன்மீக ரீதியான முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூனுடைய 10ஆம் தேதி. ஜூனுடைய 10ஆம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு பார்த்தீங்கன்னா, அன்று தமிழ் மாதம் ரெண்டாவது மாதமான விசுவாச வருடத்துடைய மிகவும் முக்கியமான 27ஆம் தேதி, அதாவது வைகாசியுடைய 27ஆம் தேதி. இந்த வைகாசி 27ஆம் தேதி கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரணமான செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு முக்கியமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் அன்னைக்கு பௌர்ணமியானது நிறைந்து வருது. பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, ஒரு அதிபயங்கரமான நாள் என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசியை சேர்ந்தவர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி உங்களோட லைஃப்பில் ஒரு பயங்கரமாக இருக்கிறதுக்கு காரணமே நிறைய கிரக சேர்க்கைகள் நடந்ததுனால தான். சமீபத்தில் தான் ஜூன் 5ஆம் தேதி இரு கிரகங்கள் ஒரே இதில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பித்தது. ஜூன் 7ஆம் தேதியும் இரு கிரகங்கள் ஒரே ராசியில் சேர்ந்து பயணம் செய்துட்ருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் பௌர்ணமியானது வருது. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. ஆன்மீக ரீதியாக இது ஒரு பயங்கரமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில உங்களோட ராசிக்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பரிகாரம்னா, கடன் பிரச்சனை இருக்கக்கூடியது எல்லாமே சரி செய்வதற்கு உண்டான பரிகாரம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சில நேரத்தில் நம்ம கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஓர விட்டு ஓடக்கூடிய சம்பவம்லாம் இருக்கும். கௌரவமாக வாழ்ந்தவர்கள் கூட தலைமறைவாகக்கூடிய காலம் எல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. தீரா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையாக ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போறீங்க. இது வைகாசி பௌர்ணமி வழிபாடு, மறக்காம செய்து பயன்பெறுங்க. நாளைய தினம் 10/6/2025 வைகாசி கரெக்டாக செவ்வாய்க்கிழமை இந்த பௌர்ணமி ஒரே நாளில் தான் வருது. இந்த வருடம் இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரே இதில் வருவது ரொம்ப விசேஷம். இருப்பினும் இந்த பௌர்ணமி அதிக சக்தி இருக்குது. இந்த நாளில் நாம் இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. பௌர்ணமி என்று காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் மட்டும் இந்த ரெண்டு பொருட்களை சேர்த்தா போதும், உங்களுக்கு பலன் உண்டு. இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் குளித்ததுக்கு பின்னாடி அடுத்தடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா, தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல நம்மளுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விடும் வேண்டும் என்று இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்கணும். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போடணும்னு சொன்னால அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களை தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டும். எப்படின்னு தெரியுமா? இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் சிவப்பு சந்தன பொடி, இரண்டே இரண்டு குங்குமப்பூவை போட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்திடணும். அதுக்கப்புறம் மறுநாள் ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து இந்த பௌர்ணமி முதல் நாளில் நம்ம பரிகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுனால தலைக்கு குளித்துடணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளித்தாலும் தவறு கிடையாது. கட்டாயம் நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆனால் தொடங்கி அடுத்த 15 நாட்கள் இந்த தண்ணியில் குளிக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த தினம் பௌர்ணமிங்கிறதுனால மாலை வேளையில் நிலவு பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தையும் படிக்கணும். அது என்ன மந்திரம்னா லலிதாம்பிகை மந்திரம். ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சுமி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைப்பதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோவை நான் இப்போ நிறைவு செய்து கொள்கிறேன். சரி, ஆன்மீக பரிகாரத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
துலாம் ராசி சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்கிறேன். இந்த மாத பௌர்ணமியிலிருந்து கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடியதெல்லாம் நடக்க போகுது. உறவு ஆக்சுவலி பலப்பட போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர்லாம் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள்லாம் இடம்பெறும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். பிள்ளைகள் கூட நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு ஒரு வகையில் திருப்தி தரும். உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு வரவுக்கேற்ற செலவு இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவதெல்லாம் இருக்கும். காரிய தடை தாமதம் ஏற்படலாம். அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டமானது அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனையானது மேலோங்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்க வேண்டியது இருக்குது. சனியுடைய சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோல்வியும் இல்லாமல் எல்லாத்தையுமே சமாளித்து ஜெயிக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடங்க பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குது. பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்புறம் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். ஸோ அந்த மாதிரி அனுசரித்து செல்லணும் என்பது உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் விஷாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் இந்த பௌர்ணமியிலிருந்து ஒதுக்கி வைக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அடுத்தவர்களை அனுசரித்து போனீங்கன்னா காரியங்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இந்த டைம் எதிர்பாராத செலவுகள் வந்து ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பணவரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். சூரிய சுக்கிரனுடைய சஞ்சாரம் வழக்குகளில் சாதகமான போக்கு தரும். நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
ஸோ உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். புதிய வீடியோ நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.